Hi, happy morning. இன்றைக்கான பூக்கள் பார்த்துடலாமா? நேற்று பன்னீர் ரோஜா பறிக்க வேணான்னு விட்டா ஒரே ஒரு ரோஜா இருந்துச்சு, அதுவும் இன்றைக்கி அழகாக நிற்கிது. அது பக்கத்துலேயே நேற்று பார்த்த முட்டாயிட்டு பார்த்த ரோஜா இன்றைக்கும் பூத்துருக்கு. இதை ரெண்டையும் பறிச்சுக்கலாம். இங்கே ரெண்டு மொட்டும் நாளைக்கு விரிகிற மாதிரி நிற்கிது. அப்புறமா இந்த நாட்டு ரோஜா அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு, பெரிய பூவாக தான் இன்றைக்கி பூத்துருக்கு. இதை என்ன பறிக்கலாம். அப்புறமா இங்கே ஒரு பன்னீர் ரோஜாவும் மறைஞ்சு போய் நிற்கிது உள்ளுக்குள்ளே. அப்புறமா இந்த ரெட் ரோஸ் பார்த்தீங்களா, அவ்வளோ ஹைட்டாக தான் பூக்கும் இந்த பூ. தண்டே பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்ட்டு, நல்லா அழகாக இருக்கும் இந்த பூவும். அப்புறம் ஃபேண்டா ஆரஞ்சு ரோஸ் ரொம்ப பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். ஆனால் இது குட்டி மொட்டை தான் இன்றைக்கி இந்த வாட்டி வச்சிருக்கு. பார்ப்போம் இது எவ்வளோ பெருசாக பூக்குது அப்படின்ட்டு. அதை என்ன பறிக்க வேணாம். அப்புறம் இந்த ரெட் ரோஸ் நல்லா பெருசாக பூக்கிறது மொட்டை வச்சிருக்கு. இந்த பூ நாளைக்கு விரியும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு பூச்சி வந்து சாப்பிட்ருக்கு. ஆந்திரா பன்னீர் ரோஸ் ஒரு தேனி வந்து மொச்சிட்டே இருக்குது அந்த ரோஜாவா. பன்னீர் ரோஜாக்கள் எல்லாமே இப்படி தான் இந்த ஈக்கள் வந்து மொச்சிக்கிட்டே இருக்கும், இந்த தேனீக்கள். அப்புறம் இது ஒயிட் ரோஸு மொட்டை வச்சிருக்கு, நாளைக்கு விரியும். Button rose, red button rose, இதுவும் அப்படி தான் இன்றைக்கி தான் விரிஞ்சிருக்கு. டபுள் ஷேடில் அழகாக இருக்கா பார்க்குறதுக்கு. இது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பூக்களாக விரியும், விதவிதமாக விரியும். அப்புறமா 3 அடுக்கு மல்லி இவ்வளோ தான் விரியும், ஒரு பூ தான் வச்சுருக்கு. அது அப்படியே நிற்கட்டும், பறிக்க வேணாம். அப்புறம் மலபார் மல்லிலையும் ஒரு பூ பூத்துருக்கு, அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு, ஸ்டார் போல் இருக்கும். அப்புறமா நிறைய பேர் இந்த கட்டர்பூ பற்றி பார்த்து கேட்டிருந்தீங்க. எனக்கு ஒரு பூ பூத்துருக்கு. அப்புறமா விதை வருமா, இதில் வந்து சீட்ஸ் வச்சு வச்சிடலாமா, கட்டிங்ஸ் வைக்கலாமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஆனால் இது கட்டிங்ஸ் வச்சாலே வந்துடும், சும்மா கிள்ளி வச்சுட்டாலே வந்துடும், அந்த மாதிரி தான் சரியா. அதில் விதை வரவே வராது. நாட்டு வெரைட்டி ஹைப்ரிடான்னு கேட்டிங்க, இல்லை அது நாட்டு வெரைட்டி தான். அப்புறமா இன்றைக்கி பூத்த பூக்கள் எல்லாமே நாட்டு வெரைட்டி தான், எல்லாமே நாட்டு வெரைட்டி செடிகள் தான். நம்ம கட்டிங்ஸ்னால வளர்த்தி எடுக்க வேண்டிய ரோஜா செடிகள் தான். ரோஜா செடி வேணும், நிறைய பூக்கணும், எனக்கு வந்து சீக்கிரமாகவே நட்ட உடனே வந்துடணும், பட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க நாட்டு வெரைட்டியாக வாங்கி வைங்க. அப்போ தான் நம்ம தினமும் பூக்களும் எடுக்க முடியும். அதை ரொம்ப கேர் பண்ணி நம்ம பார்த்துக்க வேண்டிய தேவையில்லை, அந்த மாதிரி இருக்கும் சரிங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.